நகர்ப்புற மக்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி தரும் திட்டங்கள் குறித்து மக்களவையில் மத்திய அமைச்சர் திரு சந்தோஷ்குமார் கங்வார் தகவல் அளித்தார். நகர்ப்புற ஏழைகளுக்கு லாபம் தரக்கூடிய சுய வேலைவாய்ப்பு வசதிகளையும் திறனுக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கக்கூடிய வேலைவாய்ப்புகளையும் அளிக்க மத்திய அரசின் திட்டமான தீன்தயாள் அந்தியோதயா திட்டம் எனப்படும் தேசிய நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் உதவுகிறது. இந்த திட்டத்தை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற விவகாரங்கள் அமைச்சகம் செயல்படுத்தி வருகிறது. மேலும் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் செயல்படுத்தும் தற்சார்பு இந்தியா வேலைவாய்ப்பு திட்டம், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் அமைச்சகம் செயல்படுத்தும் பிரதமரின் வேலைவாய்ப்பு உருவாக்க திட்டம், பிரதமரின் முத்ரா திட்டம், பிரதமரின் கௌஷல் விகாஸ் திட்டம் ஆகியவையும் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. சமூக பாதுகாப்புடன் கூடிய புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதற்கு நிறுவனங்களுக்கு ஆதரவு அளிக்கவும், கொரோனா தொற்றின் போது ஏற்பட்ட பணி இழப்புகளை ஈடு செய்யவும் தற்சார்பு இந்தியா வேலைவாய்ப்பு திட்டமும் தொடங்கப்பட்டது. தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி நிறுவனத்தில் உறுப்பினராக இருக்கும் பதினையாயிரத்திற்கும் கீழ் மாத ஊதியம் வாங்கிய கோவிட் காலத்தின் போது பணியிழந்த உறுப்பினர்களும் இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற தகுதி உடையவர்கள் என்று அவர் கூறினார்.